இது அது ஒரு அளவுகோல் வச்சுல எடுக்கிறாங்க, தேவை இருக்கு அப்படிங்கிறதுல எடுக்கிறாங்க.
எதுக்கு எடுக்கணும், எதுக்கு எடுக்கணுங்கிறேன். ஏன் மலையை உடைக்கிறீங்க? மலை என்ன உங்கள் அப்பா மட்டும் சொத்தா என்ன? ராஜீவ்காந்தி படுகொலை என்பது RSS திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை என்று குற்றம் சாட்டு வச்சிருக்கிறேன். பதிலுண்டான்னு கேட்டிருக்கேன். RSS தான் அந்த கொலையை செய்தது. காந்தியை சுட்டுக் கொன்றவர்கள் ராஜீவ்காந்தியை சுட்டுக் கொள்ள நேரம் இல்லையா?
வீரப்பனார் அவர்களும் சரி, சேத்துக்குழி கோவிந்தன், அப்புறம் இன்னொருத்தரும் சரி, அவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் உடம்புல வந்து பணம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
பொதுவாக ரெண்டு பேருமே ரெண்டு சட்டை போட்டிருப்பாங்க. வீரப்பனார் வந்து முதல்ல வந்து உடம்பு பிடிப்போடு ஒரு சட்டை போட்டிருப்பார். அதில் ரெண்டு பை இருக்கும், ஃபிட்டாக போட்டிருப்பார்.
ரொம்ப ஃபிட்டாக
அதில் ரெண்டு பையிலுமே தோட்டாக்கள் இருக்கும். வீரப்பனார் வந்து எதையுமே வச்சுக்க மாட்டார். அவரை பொருள் சுமை தூக்க விடுவதில்லை. ஏன்னா அவர் ஒரு மூத்தவர், பெரியவர், வயது கொஞ்சம் 52 வயசு அப்போ நாங்கள் இருக்கும்போது அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருப்பார். ஆனால் கவனமாக போவார். சில இடங்களில் முன்னாடி போவார், சில இடங்களில் வந்து மூணாவதாக வந்துக்கிட்டு இருப்பார், இல்லை கடைசியாக வருவார். போங்க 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 அப்படிம்பார் சில இடங்கள்ல.
சவுண்டே வந்து அவ்வளோதான்.
அது அவ்வளோதான், அஸ்கியில் தான் வரும். தமிழ்நாட்டு கடனை அடைக்கணும்னா என்னட்டா வாங்கடா, இருக்கிற பட்டு போன மரங்களை எடுத்து விற்றாவே தமிழ்நாட்டு கடனை அடைச்சிடலாம்னு நம்பர். மாம்பழம் அளவு இல்லாமல் விளைஞ்சு கிடக்கும், புளி அவ்வளோ கிடக்கும், விலங்குகள் தான் அதை சாப்பிடும். ஆனால் அங்கே விளையக்கூடிய மனிதனுக்கு தேவைப்படுகிற பொருட்களை எடுத்து விற்றாலே தமிழ்நாட்டினுடைய கடனை அடைத்து விடலாம் என்ற தத்துவத்தை.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குகன். நமது ஐயப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய போராளி திரு mukil அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கிறேன்.
சந்தன வீரப்பன் குறித்து நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பல்வேறு ஊடகங்களை தெரிவிச்சுட்டு வர்றீங்க. அதிலும் குறிப்பாக அவர் கூட இருந்த நாட்களாக இருக்கட்டும், அந்த வருடங்கள், அதன் பிறகு அவருக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் நான் சமைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிறதுல பல்வேறு விஷயங்களை வந்து வெளியே வந்து பேசுனீங்க. மக்கள் எல்லாமே பிரமிப்பாக வந்து பார்க்குறாங்க. என்ன எல்லாம் வேட்டைக்கெல்லாம் போவீங்க?
நிறைய அது சொல்லுவதற்கு இல்லை, அவ்வளோ வேட்டைகள் ஆடி இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து விலங்குகள் வேட்டை நிறைய பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கருங்குரங்கு வேட்டைகள்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. முஸ்கோந்தின்னு சொல்லுவாங்க இங்கே. முஸ்கோந்தி வேட்டையெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக வந்து அவரே கத்தி வரவழைச்சி சண்டைக்கு வர வச்சு அடிப்பார். அதெல்லாம் சாதாரண விடயம் இல்லை. இரவு வேட்டையில் வந்து லைட்டு கட்டிக்கிட்டு அப்படி விலங்குகளை தேடி போகிறார். அது ஒரு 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 அழகியல் இருக்குது அதில். இரவு நேரத்தில் அந்த காடுகளில் போகும்பொழுது ஒரு ஜாலி. ஏன்னா வேறு வேலை, படுக்கிறோம் தூங்குகிறோம் எந்திரிக்கிறோம், படுக்கிறோம் தூங்குகிறோம் எந்திரிக்கிறோம் நடக்கிறோம், இதானே வேலை. அப்போ இரவு நேரங்களில் அது நிலா வெளிச்சத்தில் நடந்து போகும்போது வேட்டை கிடைக்காது. இருட்டாக இருக்கிற பகுதிகளில் வேட்டைக்கு போகிற போது கவனமாக போகணும். ஏன்னா எதிர் திசையில் இருந்து விலங்குகள் மறைஞ்சிருந்து தாக்கக்கூடிய விடயங்களும் அப்பப்போ நடக்கும். அதையெல்லாம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் அந்த வேட்டைக்கு போகணும். நம்ம வேட்டை ஆமாம் ஆமாம் அந்த ஆனால் அது ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஒரு டேஞ்சர்ஸ் ஜோன்.
அந்த இரவில் அப்படி நடந்து போகிறது, அந்த இருட்டுக்குள்ள அது ஒரு பிரமிப்பு. நம்மெல்லாம் இங்கே உட்காந்துட்டு பேசுவோம், காட்டுக்குள்ளே பேய் பிசாசெல்லாம் இருக்கும். ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
அழகாக காடு அழகானது, தத்ரூபமானது. ஒரு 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 சின்ன கீறல் கூட காதுகளுக்கு வந்து விழும். அமைதியாக இருக்கும் காடே. எங்கேயோ ஒரு 5 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து ஒரு புலி கத்துதுன்னு சொன்னால் இங்கே அற்புதமாக கேட்கும். வேட்டைத்தன்மையெல்லாம் சாதாரண விடயம் இல்லை. அதே மாதிரி சேத்துக்குளியாறு வந்து மிகுந்த கவனம் எடுத்து எல்லாத்துலேயும் பொறுப்புணர்ச்சியோடு நடக்கக்கூடிய வல்லாற்றல் மிகுந்த ஒரு தலைவன் தான் நான் சொல்லுவேன். உதவி கேட்டு வருகிறவர்களுக்கு கூட பெரியவர் என்ன சொல்லுவாங்க, அப்பா ஒரு 10 ரூபா கொடுப்பா அப்படிம்பார். அடுத்த நிமிஷமே அவர் 10 ரூபா எடுத்து கொடுத்துருவார். போதுமான்னு கேட்பார். கொடுத்து முடித்த பிறகும் பத்திரம்ப்பா காசுகளை பார்த்து செலவழிங்க, மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி எதிரி எவன் துரோகி எவன் எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய பக்குவம்
ரெண்டு பேருக்குமே
ரெண்டு பேர்ட்டுமே இருக்கும். ஆனால் இவர் கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்படி சர்க்காகும், ஆனால் அவர்கிட்ட சர்க்கே ஆகாது. ஆனால் இவன் துரோகினை இவனை முடிச்சிடணும்னா முடிச்சிருவாங்க. ஏன்னா அவன் துரோகத்தனம் ஏற்கனவே அவங்க ஒரு ஹிஸ்டாரிக்கலை எடுத்து வச்சுருப்பாங்க, ஒரு அளவுகோல் இருக்கும்.
ஒரு அளவுகோல்.
தாளவாடி வனப்பகுதியாக இங்கே யார் யாரெல்லாம் துரோகி, யார் யாரெல்லாம் அந்த அதிரடிப்படை என்கிற அட்டூழிய படைக்கு உளவாளி, இவன் எந்தெந்த கோணத்தில் காட்டுக்குள்ளே வர்றான், எந்தெந்த கோணத்தில் காட்டுக்குள்ளே போகிறான், எந்தெந்த நீர்நிலைகளில் விஷம் கலக்கிறான், அவங்க தான் கலப்பாங்க. அதெல்லாம் துல்லியமாக அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்போ எடுத்துக்காட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேனே, இப்போ கல்மண்டிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு சேர்ந்தவன் வந்து வீரப்பனாருக்கு உளவாளியாக இருக்கிறாருன்னா, அதே ஊரில் இருக்கிற இன்னொருத்தன் அதிரடிப்படைக்கு உளவாளியாக இருப்பான். அவனுடைய நடவடிக்கை என்னங்கிறத கண்டுபிடிக்கிறது அவனுக்கு கில்லாடி. ஆனால் அவனுடைய நடவடிக்கையை இவன் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவன் இரவு மட்டும்தான் வேலை செய்வான், பகலையில் வேலைக்கு போயிடுவான். இவனுக்கு என்ன வேலை? 24 மணி நேரமும் இதான் வேலை. அப்போ அவன் எங்கெங்கே போகிறான், எங்கெங்கே வரான், எந்த சூழலில் காட்டுக்குள்ளே திரிகிறாங்கிறத அவன் கச்சிதமாக வந்து சொல்லிடுவான். அப்போ ஒரு காட்டினுடைய அந்த வடிவமைப்பு, பூகோள வடிவமைப்பில் அந்த காட்டினுடைய எல்லை பகுதிகளில் இந்த உளவாளிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை துல்லியமாக அறிந்து வைத்திருப்பவர் சேத்துக்குளியார். தெரிஞ்சு வச்சிருப்பார், மறக்கவே மாட்டார் எந்த ஒரு விஷயத்தையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், காட்டுக்குள்ளே வந்திருக்கிற நமது உளவாளிகள், காட்டுக்குள்ளே வந்திருக்கிற நம்மளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை காட்டு ஓரத்தில் கொண்டே விட்டு பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி கொண்டே விட்டுட்டு வர்ற அனுபவமும் இவருக்கு தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒருவேளை அவங்க வந்துட்டு போகிறவங்க எங்கேயாவது உளவாளியை வந்து அதிரடிப்படைக்கிட்ட மாட்டிட்டான்னா அல்லது உளவு பொறிக்கிட்ட மாட்டிட்டான்னு சொன்னால் அவன் நேராக கூட்டிகிட்டு வந்து விடுற இடம் எது? இங்கே தான் என்னை கொண்டாந்து விட்டாங்க. ஆனால் சேத்துக்குளியார் அங்கே கொண்டாந்து விட்ட இடம் அதுவாக இருக்கும், ஆனால் அவர் போகிற இடம் வேறையாக இருக்கும். அந்த உளவாளிகள் காட்டுக்குள்ளே வந்து நாங்கள் தங்கியிருந்த இடத்துலேருந்து கிளம்பி வர்றாங்கன்னு சொன்னால் அந்த இடத்தையும் அவன் காட்டி குடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டோம், அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிடுவோம். இவங்க கிளம்பியாச்சுன்னா நாங்களும் கிளம்பிடுவோம், அந்த இடத்த யூஸ் பண்ண மாட்டோம்.
அப்போ சேத்துக்குளியார் எங்கே வருவார்? இங்கே கொண்டாந்து விட்டுட்டு திருப்பி அங்கே வந்துடுவார். இது போன்ற பக்குவங்கள் தான் 36 ஆண்டு காலம் காட்டிற்குள்
இந்த கால்பாதம் ஓடிக்கிட்டே.
நிற்க மாட்டாங்க. தன்னை பாதுகாத்து கொள்வதிலும் தன் படையை பாதுகாப்பதிலும் ஒரு தலைமை பீடத்தில் உயர்ந்த இடத்தில் இருந்தவர் தான் சேத்துக்குளியார்.
இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, வீரப்பனார் அவர்களும் சரி, சேத்துக்குழி கோவிந்தன், அப்புறம் இன்னொருத்தரும் சரி, அவங்க எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் உடம்புல வந்து பணம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு கேட்டால் உடனே இது பண்ணிடுவாங்க அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டோம்.
இல்லை, பொதுவாக ரெண்டு பேருமே ரெண்டு சட்டை போட்டிருப்பாங்க.
ரெண்டு சட்டை
வீரப்பனார் வந்து முதல்ல வந்து உடம்பு பிடிப்போடு ஒரு சட்டை போட்டிருப்பார். அதில் ரெண்டு பை இருக்கும், ஃபிட்டாக போட்டிருப்பார்.
ரொம்ப ஃபிட்டாக. ம்
அதில் ரெண்டு பையிலுமே தோட்டாக்கள் இருக்கும்.
ம்
வீரப்பனார் வந்து பெரிய சட்டை முழங்கால் அளவுக்கு ஒன்று போட்டிருப்பார்.
ம்
அதில் ரெண்டு பை மேலே இருக்கும், கீழே ரெண்டு பை இருக்கும், சைடில் எல்லாம் பை வச்சுருப்பார். அதிலெல்லாம் என்னென்னா மூலிகை பொருட்கள் வச்சுருப்பார்.
ஓகே.
வீரப்பனார் சும்மா பேரளவுக்கு ஒரு 5000 10,000 தான் வச்சுருப்பார். அதுக்கு மேலே அவர் காசு வச்சுருக்க மாட்டார்.
காசு.
ஆனால் சேத்துக்குளியார் தான் எல்லா காசும் வச்சுருப்பார். நடத்துனர் பையனும் கண்டக்டர் பையனும் பேக்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாலு பேக் வச்சுக்குவாங்க, பை வச்சுக்குவாங்க.
கண்டக்டர் பேக் வந்து ஒன்று வச்சுருப்பார். அதுக்குள்ள அந்த முழுக்க முழுக்க அந்த பேக்குள்ளே என்ன இருக்கும்னா இந்த சிற்பங்கள் செய்வதற்கான அந்த அந்த கருவிகள் ஒரு பைக்குள்ளே இருக்கும்.
சரி, செதுக்கிற உளி இது மாதிரி
ஆமாம், அது ஒரு இதுக்குள்ளே வச்சுருப்பார். இன்னொரு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பணக்கட்டு வரிசையாக அடுக்கி வச்சிருப்பார். அவர் உள்ள ஒரு சட்டை போட்டிருப்பார்ல, அதுக்குள்ளே 303 துப்பாக்கியினுடைய தோட்டாக்கள் வைத்திருப்பார். பாலித்தீன் கவர் இருக்குல்ல, அதில் வந்து நிறைய என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பொருள்களை போட்டு வயிற்றுல வந்து கட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் தெரியும் சில இடங்கள்ல, புகைப்படங்களில். அது வேறு ஒன்றும் இல்லை, மூலிகை செடிகள் பணங்களை கட்டி வச்சுருப்பார் சேத்துக்குளியார், கட்டி வச்சுருப்பார் எப்போதும்.
உடம்புல கட்டி வச்சுருப்பாங்க
பொதுவாகவே சேத்துக்குளியார் வந்து எப்போதுமே கையெறி குண்டு ஒன்று வச்சுருப்பார் எப்போதுமே கையில் தயாராக எப்போதுமே இருக்கும்.
தயாரா.
அதே மாதிரி 16 ரைபிள் ஒன்றும் எப்போதுமே கையில் வச்சுருப்பார்.
ஓ,
இது இல்லாமல் 303 வச்சுருப்பார். சேத்துக்குளியாரிடமும் சயனடு குப்பி இருந்தது. வீரப்பனார் வந்து எதையுமே வச்சுக்க மாட்டார். அவரை பொருள் சுமை தூக்க விடுவதில்லை. ஏன்னா அவர் ஒரு மூத்தவர், பெரியவர், வயது கொஞ்சம் 52 வயசு அப்போ நாங்கள் இருக்கும்போது. அதனால் வந்து அவருக்கு எந்த வேலையும் நாங்கள் கொடுக்கறது இல்லை. அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருப்பார். ஆனால் கவனமாக போவார், ரொம்ப யதார்த்தமாக கையாள்வார் சில விஷயங்களை. சில இடங்களில் முன்னாடி போவார், சில இடங்களில் வந்து மூணாவதாக வந்துக்கிட்டு இருப்பார், இல்லை கடைசியாக வருவார். போங்க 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 அப்படிம்பார் சில இடங்களில்.
இல்லை, சவுண்டே வந்து அவ்வளோதான்.
அது அவ்வளோதான், அஸ்கியில் தான் வரும். சத்தம் போட்டெல்லாம் இங்கே பேச மாட்டோம். சத்தம் போட்டு பேசுகிறாங்க அப்படின்னா அது எங்கேயாவது தான். ஒரு அடர்ந்த காடு, இந்த பகுதியில் மனித நடமாட்டமே இல்லாத பகுதினா நாங்கள் எங்கள் நோக்கத்துக்கு சத்தம் போட்டுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு மாதிரி மாரியாத்த ஆட்டம் போட்டுக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு எங்கள் பொழுதை கழிப்பது வழக்கம். எப்போதுமே காடு என்பது ஏதோ ஒரு 2 கிலோமீட்ரு 3 கிலோமீட்ரு உள்ளே வந்துட்டு போகிற காடு இல்லை.
உள்ள கிராமங்களும் இருக்கிற காடுகள், கிராமத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே இருக்கிற காடுகள், அந்த மாதிரி பகுதியாக நம்ம நீங்கள் 5 பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கிற அளவுக்கெல்லாம் தேக்கு மரங்கள் அங்கே இறங்கி அதெல்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி அவ்வளோ அவ்வளோ இருக்கும்.
அந்த மரத்தோட வயசு எவ்வளோ வயசாக இருக்கும்.
அது பட்டு போய் நிற்கும் சில மரங்கள்லாம். அதான் சொல்லுவார் இவர், தமிழ்நாட்டு கடனை அடைக்கணும்னா என்னட்டா வாங்கடா, இருக்கிற பட்டு போன மரங்களை எடுத்து விற்றாவே தமிழ்நாட்டு கடனை அடைச்சி போடலான்னு நம்பர். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது காடுகளில். காடுகளில் நெல்லிக்காய் விளைஞ்சு கிடக்கு, கருவேப்பிலை விளைஞ்சு கிடக்கு, மாம்பழம் அளவு இல்லாமல் விளைஞ்சு கிடக்கும், புளி அவ்வளோ கிடக்கு. விலங்குகள் தான் அதை சாப்பிடும். ஆனால் அங்கே விளையக்கூடிய மனிதனுக்கு தேவைப்படுகிற பொருட்களை எடுத்து விற்றாலே தமிழ்நாட்டினுடைய கடனை அடைத்து விடலாம் என்ற தத்துவத்தை முதல்ல சொன்ன ஒரு வீரப்பனார் அவர்கள்.
ஆனால் நீங்கள் என்னைக்காவது வீரப்பன்கிட்ட கேட்டிருக்கீங்களா, ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ தந்தங்களை வந்து அடிச்சிட்டிங்க, ப்ளஸ் வந்து இவ்வளோ மரங்களை வந்து வெட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசுலன்னு உங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல, மெச்சூரிட்டி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏஜில் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
இல்லை, பொதுவாக மரங்கள் வந்து அவர் வெட்டலை. 6000 சதுர கிலோமீட்டர் காடு அது.
இல்லை, டாக்குமெண்ட்ரியில் கூட சொன்னார், ஆனால் இருந்தாலும் கேட்குறேன், உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஒருவர் கோடாரி கொண்டு அந்த அடர்ந்த காடை வெட்டி விட முடியாது. அன்றாடங்காட்சிகள் வெட்டினார்கள். கொள்முதல் விலைக்கு இவர் எடுத்தார், வாங்கி விற்றார், விற்ற காசை மக்களுக்கு கொடுத்தார். இதுதான் அது தெரியும் நம்மளுக்கு. யானையை வந்து நான் பல முறை பல விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் கேட்டிருக்கோம். யானையெல்லாம் எப்படி நீ அடிக்கிறேன்னு சொல்லித் தருவார். இப்படிலாம் அடிக்கணும், பொட்டில் அடிக்கணும், அதை அப்போ தான் அது சாகும், நீ தொடையிலேயோ இடுப்புலையோ அடித்தா அது உதறிட்டு போயிடும்னு நடிச்சே காட்டுவார். அது எப்படி உதறும் அப்படிங்கிறதையும் நடித்து காட்டுவார். அப்போ வந்து இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது தான் நம்ம சொல்லுவோம், ஆனால் யானையெல்லாம் பெரிய உருவம்னே, அதெல்லாம் இந்த இயற்கை படைப்பில் அது அபரிமிதமானது, அதெல்லாம் ஏன் நம்ம கொல்லணும் அப்படின்னா நம்ம பேசும்போது சொல்லுவார், நம்ம இப்போ கொல்றது இல்லையேப்பா. ஆனால் நான் பார்த்துருக்கிறேன், செத்து கிடக்கிற யானைகள், வயோதிகம் அடைந்து செத்து கிடக்கிற யானைகள், யானைகளுக்குள்ளேயே சண்டை போட்டு மோதி கொண்டு செத்து போன யானைகள், அதெல்லாம் காட்டுக்குள்ளே நிறைய நடக்கும், கிடக்கும்.
கிடக்கும்.
நாங்கள் போய் தந்தத்தை அந்த எலும்போடு சேர்த்து கிடக்கும்.
அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் அவ்வளோ வரமாட்டாங்க.
இல்லை, எல்லா இடத்துக்கும் அவங்க வர முடியாதுல்ல. நீங்கள் அடர்ந்த வனப்பகுதியில் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்னால் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போவாங்க, அவ்வளோதான். 3 கிலோமீட்டர் உள்ளே போவாங்க.
அதுக்கு மேலாம்
அதுக்கு மேலெல்லாம் அவங்க போகிறதுக்கு அவங்களுக்கே சக்தி இருக்காது. நீங்கள் ஒரு மலைத்தொடர் 7 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர் இங்கேருந்து ஏறணும். உயரம் வந்து இங்கேருந்து பார்த்தா 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஏறுகிற தொலைவு 7 கிலோமீட்டர் வரும்.
நீங்கள் எல்லாருமே எப்பவும் டாப்பில் தான் இருப்பீங்க.
டாப்லேயும் இருப்போம், பள்ளத்தாக்குகள்லையும் இருப்போம். அது இடத்தை பொறுத்தார் போல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி இடங்களில் வந்து வனத்துறை உள்ளே நுழைய முடியாத இடங்களில் யானைகள் வந்து இயற்கையாகவே அடைகிற மரணங்கள், அந்த எலும்பு கூட அப்படியே கிடக்கும், செத்து போய் தந்தமும் அதில் கிடக்கும் அப்படியே. அப்போ அந்த கடவாய் எலும்புன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே தான் அது மாட்டியிருக்கும். அதை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த எலும்பை உடைச்சி அதுக்கப்புறம் அதை எடுக்கணும். நாங்களாம் எடுத்திருக்கோம். செத்து போய் கிடந்த யானையினுடைய யானை தந்ததை எடுத்த வரலாறுகள் மறக்க முடியாது. அதுக்காக போய் யானையை அடிக்கணுங்கிறதுலாம் இல்லை. இப்போ யானையை அவர் வேட்டையாடினார், வேட்டையாடினார், 2000 யானைகளை கொன்றார்னு சொன்னால் இப்போ எப்படி யானை கூட்டங்கள் இவ்வளவு இருக்குது, எப்படி வந்தது?
இப்போ அந்த காலத்திலேருந்தே யானை வேட்டைகள் அரச பரம்பரையிலேருந்து மன்னர் பரம்பரை வரை யானைகள் வேட்டையாடப்பட்டது. இன்றைக்கி நீங்கள் மைசூர் மகாராசா அரண்மனையில் போய் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தந்தங்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. செட்டிநாட்டு அரசருடைய அரண்மனையிலே கானாடு காத்தானே நூற்றுக்கணக்கான யானை தந்தங்கள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, பார்க்கிறார்கள். ஆக யானை
இல்லை, ஒரு யானை தன்னுடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் மரங்களுக்கு மேலே விதையாக வந்து விதைக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 75 வயசு கிட்ட, கிட்டத்தட்ட ஒரு 70 வயசு கிட்ட வரைக்கும் வாழுது ஒரு யானை.
ஆமாம்
கிட்டத்தட்ட அப்படி நம்ம பார்த்தோம்னா கூட ஒரு மனித வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம்
ஸோ அப்படி பார்க்குற இந்த உலகத்தில் ஒரு அபரிதமான ஒரு அற்புத ஒரு விலங்கை வந்து வேட்டையாடுறதுங்கிறது ஒரு தவறு தானே
இல்லை, வேட்டையாடுவது தவறு என்றாலும் இதே வனத்துறை பாதுகாப்பு சட்டம் 1977களுக்கு முன்னால் யானை வேட்டையாடப்பட்டது. அதற்கு பிறகு யானைகள் வேட்டையாடுவது நிறுத்தப்பட்டது, படிநிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தப்பட்டது. இப்போல்லாம் யாருமே யானையை வேட்டையாடுறதில்ல. யானைகள் அது பாட்டுக்கு இன்றைக்கி வனங்களில் பெருகி கிடக்கிறது. வீரப்பனார் ஆரம்ப நிலையில் சிறிய வயதாக இருக்கிற போது, குடும்பம் வறுமையில் இருக்கிற போது, சேவி அவர்களின் மூலமாக காட்டுக்குள் வேட்டையாடப் போகிற போது யானைகளை வேட்டையாடியது உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்பொழுதெல்லாம் வனத்துறை பாதுகாப்பு சட்டங்கள் இருக்கப்படவில்லை, நடைமுறைக்கு சரியாக ஒத்து வரவில்லை. அந்த காலகட்டங்களில் யானைகள் தந்தங்கள் வெட்டி எடுக்கப்பட்டது. ஆனால் காட்டுக்குள் இருந்து வேட்டையாடியவர்களின் தந்தங்கள் வெளிநாடுகளுக்கு எப்படி போனது? யாரும் இந்த கேள்வியை கேட்கறதே இல்லை. எப்படி போணுச்சு? கப்பல் மூலமாக தானே போயிருக்கணும், கடல் மூலமாக மிதந்தா போணுச்சு, வானூர்தி மூலமாக தானே போயிருக்கணும், பறந்தா போயிருக்கும். இல்லை இல்லை, அதையெல்லாம் கேள்வி கேட்க யாருமே துணிவதில்லை. ஆனால் யானைகள் வேட்டையாடப்பட்டது உண்மைதான், யானை தந்தங்கள் அனுப்பப்பட்டதும் உண்மைதான்.
சார். அந்த இதெல்லாம் எங்கே தான் போணுச்சு?
அது வெளிநாடுகளுக்கு போயிருக்கும். அதற்காக தரகர்கள் இருக்கிறார்கள். தரகர்கள் மூலம் இன்றைக்கும் தரகர்கள்லாம் யானை தந்த தரகர்கள்லாம் இன்றைக்கி இருப்பான், நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது, வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நானும் கேட்குறேன், வீரப்பனார் மறைவிற்கு பிறகு எத்தனையோ யானைகள் காடுகளுக்குள் செத்து போய் கிடக்கிறது, யானை தந்தங்கள் எடுக்கப்படுகிறது, வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று நான் கேட்கிறேன். தமிழ்நாடு அரசு கொடுக்கணும்ல. இத்தனை வருஷத்தில், இந்த வருஷத்தில், இந்த வருஷத்தில் இத்தனை யானைகள் செத்துருக்கு, இத்தனை கொம்புகள் கிடச்சிருக்கு, இதை வந்து வனத்துறை பாதுகாப்பாக வைத்திருக்கிறோம் என்கிற விடயங்களை இந்த அரசு வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வெளியிடுமா? மரங்களை வெட்டினார்கள், முளைத்தது. காடுகளில் இன்றைக்கு சந்தன மரங்கள் திளைத்து நிற்கிறது. மலைகளை வெட்டுகிறார்களே, எப்பொழுது முளைக்கும்? பதிலுண்டா? மரத்தை வெட்டியவன் குற்றவாளி என்றால் மலையை வெட்டியவன் நல்லவனா? அரசுகள் தான் யோசிக்க வேண்டும்.
இது அது ஒரு அளவுகோல் வச்சுல எடுக்கிறாங்க, தேவை இருக்கு அப்படிங்கிறதுல எடுக்கிறாங்க.
எதுக்கு எடுக்கணும்? எதுக்கு எடுக்கணுங்கிறேன். ஏன் மலையை உடைக்கிறீங்க? மலை என்ன உங்கள் அப்பா மட்டும் சொத்தா என்ன? நீங்கள் உருவாக்கிய மலையா? ஒவ்வொரு மலையும் உருவாக எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆகிறது, எத்தனை கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆகிறது. நீங்கள் அதை போய் இன்னைக்கு வெட்டி குடஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே, அதுவும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து வெட்டுறீங்களே, அது எப்படி சாத்தியம்?
மரங்கள் முளைக்கும், மலைகள் முளைக்காது. அரசுகள் உணர வேண்டும்.
கன்னட சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவங்க குடும்பத்திலிருந்து சிவராஜ்குமார் அவருடைய மனைவி வந்து காங்கிரஸ் சார்பில் வந்து கர்நாடகத்தின் ஒரு தொகுதியில் வந்து நிற்கிறாங்க வேட்பாளராக. உங்களுக்கே தெரியும், தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் போயிட்டு இருக்கு. இங்கே வந்து வீரப்பனார் அவர்களுடைய மகள் வித்யாராணி வீரப்பன் வந்து போட்டியிடுறாங்க. இந்த ரெண்டு கம்பேரிசனை வந்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பாரம்பரியமிக்க குடும்பம் ராஜகுமார் குடும்பம், பண்பட்ட மனிதர் குடும்பம், கர்நாடக அரசியலை தீர்மானிக்கிற குடும்பம். களத்திலே சிவராஜ்குமாருடைய துணைவியார் நிற்கிறார் என்றால் வாழ்த்துவோம். காங்கிரஸ் சார்பிலே இன்றைக்கு அங்கே இருக்கிற முதலமைச்சர் மிக நன்மதிப்பை பெற்றவர். அவர் காங்கிரஸ் பேரியக்கமாக இருந்தால், நான் காங்கிரஸை எல்லா இடத்துலும் நான் திட்டுறதில்லை. முதல்ல நீங்கள் அதை உணரணும். இந்திரா காந்தி அம்மையார் தானே விடுதலை புலிகளுக்கு போர் பயிற்சி கொடுப்பதற்கு தமிழ்நாட்டில் இடம் கொடுத்தவர். எப்படி மறந்து விட முடியும்? ராஜீவ்காந்தி என்கிற அற்புத தலைவர், பேராற்றல் மிக்க தலைவன், பெருமிதத்தோடு சொல்லுகிறோம். ஆனால் அந்த தலைவனை வழிநடத்திய சிவசங்கர மேனனையும் MK நாராயணனையும் தான் நான் குற்றம் சாட்டுகிறோம். ராஜீவ்காந்தி படுகொலை என்பது RSS திட்டமிட்டு செய்யப்பட்ட படுகொலை என்று குற்றம் சாட்டு வச்சிருக்கிறேன். பதிலுண்டான்னு கேட்டிருக்கேன். ஏன் சுப்பிரமணிய சுவாமியை விசாரிக்கவில்லை என்று நான் கேள்வி கேட்கிறேன். RSS தான் அந்த கொலையை செய்தது. காந்தியை சுட்டுக் கொன்றவர்கள் ராஜீவ்காந்தியை சுட்டுக் கொள்ள நேரம் இல்லையா? ஆகையால் ராஜீவ்காந்தி என்கிற மாபெரும் மகத்தான இந்திய தேசத்தினுடைய தலைவனை வீழ்த்தியது RSS கும்பல், விடுதலை புலிகள் அல்ல. அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன். காங்கிரஸ் பேரியக்கம் ஈழ மண்ணில் நடத்திய இறுதி யுத்தத்தில் துணையாக நிற்கலாம். ஆனால் 26 நாடுகள் அங்கே களத்திலே நின்று போராடியது புலிகளோடு, மறந்துவிடக்கூடாது. காங்கிரஸ் சார்பில் இன்றைக்கு கர்நாடகத்திலே இன்றைக்கு சிவராஜ்குமாருடைய துணைவியார் நிற்கிறார் என்றால் உண்மையிலே அவர்கள் அழைத்தால் நான் போய் பிரச்சாரம் செய்ய தமிழர்களுக்கு மத்தியில் தயார். ஏனென்றால் ஒரு பண்பட்ட குடும்பம், நான் பழகியவன். ராஜ்குமார் மிகுந்த மரியாதைக்குரியவர், அப்பழுக்கற்றவர். அவரை நாங்கள் கடத்தவில்லை, அழைத்து சென்றோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. அவரே பேட்டியில் சொல்லியிருக்கிறார், நான் 108 நாட்கள் நிம்மதியாக வாழ்ந்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். அந்த மாபெரும் மகத்தான கர்நாடக மக்களுடைய உணர்வை மதிக்கிற குடும்பத்தில் இருந்து ஒரு அற்புத பேராற்றல் மிக்க ஒரு தலைவி உருவாகுகிறார் என்றால் நான் வாழ்த்துகிறேன். அவர் வெற்றி பெற வேண்டும் கண்டிப்பாக கர்நாடக தேசத்தில். ஏன்னா நான் கர்நாடக மக்களை வந்து நாங்கள் வெறுப்பாக கருதவில்லை. அது ஒரு தேசிய பூர்வீக குடி இனம். அந்த இனமும் விடுதலை பெற வேண்டும் என்று தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கர்நாடக முதலமைச்சர் அவர்கள் இடஒதுக்கீட்டு பிரச்சனையில் மட்டுமல்ல, பெரியாரை வரலாற்று புத்தகத்தில் 10ஆம் வகுப்பில் பாடமாக சேர்த்திருக்கிற ஒரு பண்பட்ட மனிதர் இந்த ஆண்டு சேர்த்திருக்கிறாங்க. அந்த மாபெரும் பேராற்றல் மிக்க ஒரு முதலமைச்சர் அந்த நாட்டிலே கிடைத்திருக்கிறார். அவருடைய இயக்கத்திலே இன்றைக்கு அவர்கள் போட்டியிடுகிறார்கள் என்றால் அவர்கள் வென்று பாராளுமன்றத்திற்கு போய் உரையாற்ற வேண்டும், மக்கள் மதிப்பை பெற வேண்டும், மக்களுக்கு நல்ல செயல்களை அவர்கள் செய்வார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்ய வேண்டும் என்று நான் மனதார வாழ்த்துகிறேன்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.